ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். இது 35வது பாசுரம். மாலைக்கு ஆற்றாமையின் மேல் வாடைக்கு வருந்துதல் அப்படின்னு தலைவி சாயங்காலம் ஆயிடுத்து, தலைவுடன் சேர வேண்டிய அந்த நேரம் தலைவன் இல்லை, அதனால் தாங்க முடியாத அந்த தலைவி வாடைக்கு வருந்துகிறாள். எப்படி இருக்கு பாருங்க, விசேஷமான கற்பனை, ரொம்ப அழகான கற்பனை உள்ள பாசுரம் இது. ரொம்ப அனுபவிக்கலாம் பாருங்க. பால்வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு பகல் கிழந்த மேல்பால் திசைப்பண் புலம்புரு மாலை உலகளந்த மால்பால் துழாய்க்கு மணமுடையார்க்கு நல்கிற்ற எல்லாம் சோல்வான் புகுந்தது இது ஓர் பணிவாடை துழாகின்னதே. இப்போ நம்ம சாயங்காலத்தை பற்றி கற்பனை பண்ணிக்கணும். இந்த சாயங்காலத்தை இப்படி எழுதுனவர், பால்வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு பகல் கிழந்த மேல்பால் திசை பெண். பகல் கிழந்த அப்படின்னா சூரியன் அஸ்தமிச்சு போயிட்டான், அதனால் அந்த மேல்பால் திசை பெண், மேற்கு திசைகளில் ஒரு மேற்கு திசையை ஒரு பெண்ணாக கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பெண் என்ன பண்ணுறா? பால்வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு, பிறைனா சந்திரன், பிறை பிள்ளைனா அது பிறையாக இருக்கிற அது ஒரு குழந்தை, அது பால்வாய் இன்னும் தாய்ப்பால் அருந்து கொண்டிருக்கின்ற அந்த சின்ன பிறை பிள்ளையை தன்னுடைய ஒக்கலை கொண்டு தன்னுடைய இடுப்பில் வைத்து கொண்டு அந்த மேற்பாலில் சூரியன் அஸ்திமஸ்து போயிடுத்து, அந்த அங்கடில் போய் புலம்புரு மாலை, அங்கே போய் அந்த மேல்பால் திசைப்பன் அழுகிறாள். அதாவது இது நிறைய எழுதியிருக்காங்க இதை பற்றி. ஒரு சண்டையில் தோற்று போன ராஜாவை பற்றி அந்த ராணி என்ன பண்ணுவாளோ அது மாதிரி, அதாவது மேல்பால் திசை பெண்ணை சூரியனுக்கு மனைவியாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறார். சூரியன் சண்டையில் தோற்று போய் அது ரணகலமாக இருக்கிற அந்த மேற்கு கற்பனை பண்ணிக்கோங்க, அங்கே நின்று தன்னுடைய குழந்தையான பிறைச்சந்திரனை இடுப்பில் வைத்து கொண்டு அழுகிறாள். அப்படிப்பட்ட சாயங்காலம், இந்த சாயங்காலத்துக்கு இவ்வளோ அழகுபடுத்தியிருக்கார். அந்த சமயத்தில் உலகளந்த மால் பால், உலகளந்த இந்த உலகத்தை அளந்த பெருமானுடைய மால்பால் அந்த பெருமானுக்கு மேல் அவனுடைய துழாய்க்கு மனமுடையார்க்கு அவன் அணிந்திருக்கிற துளசி மாலைக்கு மனமுடையார்க்கு அவன் மனமுடைய அந்த பெண்ணுக்கு நல்கிற்ற எல்லாம். இந்த பெருமான் சாயங்காலம் இந்த டே டைம் முழுக்க பகல் முழுக்க ஏதோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்கா, நல்ல காரியங்கள்லாம் நடந்திருக்கு. அதான் நல்கிற்ற எல்லாம் சோல்வான் புகுந்து திருடி கொண்டு போவான் போல, சோல்வான்னா திருடி கொண்டு போதல், கவர்ந்து கொண்டு போதல். சோல்வான் புகுந்து இது ஓர் பணிவாடை துழாகின்னதே, திருடி கொண்டு போவான் போல வாடைக்காற்று வந்து துழாகின்னதே என்று வீசுகின்றதே என்று தலைவி வருந்துகிறாள். நான் உங்களுக்கு உங்களோட கற்பனைக்கு விட்டுற பழம் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் இன்னொருத்தரை படித்தா இன்னும் நல்லா ஆகிடும் உங்களுக்கு. பால்வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு, ஒக்கலைன்னா இடுப்பில், பகல் கிழந்த மேல்பால் திசைப்பெண், பகல் எழுந்தான்னா புரியறது உங்களுக்கு சாயங்காலம் ஆயிட்டுன்னு அர்த்தம். பகல் கிழந்த மேல்பால் திசைப்பெண் புலம்புரு மாலை, ஆள் புலம்புகிறாள் அங்கே சாயங்காலம் அந்த மேற்கு திசையில். அப்படிப்பட்ட சமயத்தில் உலக அளந்த மால்பால் அந்த மாதிரி துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்ற எல்லாம். இந்த திருமால் இந்த பகல் பொழுதில் அவள் இவளுக்கு தலைவிக்கு கொடுத்த எல்லாவற்றையும் சோல்வான் புகுந்து கவர்ந்து கொள்வான் போல இது ஓர் பனிவாடை துழாகின்னதே. படிச்சு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.